அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ் மண்ணில் எடப்பாடிக்கு எதிராக திரண்ட தொண்டர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என எடப்பாடியை மறித்த அதிமுகவின் தொண்டர்கள். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் அறிவித்திருந்தார். மேலும் பத்து நாட்களுக்குள்ளாக இந்த இணைப்பு என்பது நடத்தி முடிக்கப்பட வேண்டும் எனவும் காலக்கெடு விதித்துள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தேனி மாவட்டத்தில் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். நேற்று செங்கோட்டையன் செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்துவதற்கு முன்பாக தேனியில் விவசாயிகள் மற்றும் வணிகர்கள் சங்க கூட்டத்தில் கலந்து கொள்ள எடப்பாடி பழனிச்சாமி திட்டமிட்டிருந்தார். ஆனால் செங்கோட்டையனின் இந்த சந்திப்பின் காரணமாக எடப்பாடி பழனிசாமியினுடைய அனைத்து நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டது. நேற்று முழுவதுமாக தனது அறையில் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் நேற்று மாலை எடப்பாடி பழனிச்சாமி தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். தேனி மாவட்டம் முழுவதுமாக, ஏன் தென் தமிழகத்தில் பல பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போஸ்டர்களும் கண்டன அறிக்கைகளும் ஒட்டப்பட்டு இருக்கின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் தொகுதியான போடிநாயக்கனூரில் தனது பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருந்தார். அவர் பிரச்சாரத்திற்கு செல்வதற்கு முன்பாக தனது வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அதிமுகவின் தொண்டர்கள் பலர் அந்த வாகனத்தை மறித்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி பெறும், இல்லையேல் நீங்கள் வெளியேறுங்கள் என எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கோஷம் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதனை சற்றும் எதிர்பார்க்காத காவல்துறையினரோ அவசர அவசரமாக அவர்களை அப்புறப்படுத்தி வாகனங்களை அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் நேற்று பிரச்சார கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் செங்கோட்டையனின் இந்த கருத்து குறித்து எந்த விதத்திலும் வாய் திறக்கவே இல்லை. வழக்கம்போல் அவர் திமுக அரசை சாடியே பேசி வந்தார். மேலும் செங்கோட்டையனின் கருத்திற்கு ஆதரவாக பல்வேறு தலைவர்கள் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகிறார்கள். மேலும் அதிமுகவின் பல தலைவர்களுக்கு இது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனெனில் செங்கோட்டையன் தனது மனதில் இருப்பதை அறிவிப்பதாக கூறி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என கூறிவிட்டார். இதனால் பலர் அதிமுகவை ஒருங்கிணைத்தால் மட்டுமே மீண்டும் வெற்றி பெற முடியும் என்ற மனநிலையில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஓபிஎஸ், சசிகலா, புகழேந்தி, K C Palaniswami, TTV தினகரன், Gurumurthy, Annamalai, Nainar Nagendran என அனைவருமே இந்த கருத்தை ஆதரித்துத்தான் பேசி வருகிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் இவ்வாறு பேசியதால் எடப்பாடி பழனிசாமிக்கு தற்பொழுது தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் கூட இவற்றை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தொடர்ந்து தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பிரச்சாரத்தில் இதுபோன்ற தள்ளுமுள்ளுகள் இன்றும் நிகழலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தங்கமணி, செல்லூர் ராஜு போன்றோர்களிடம் அதிமுக ஒருங்கிணைக்கப்படுமா, செங்கோட்டையனின் கருத்துக்கு நீங்கள் என்ன பதிலளிக்க விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கு இவர்கள் யாருமே பதிலளிக்காமல் மழுப்பலாக அங்கிருந்து சென்று விட்டார்கள். இவர்கள் எந்த முடிவில் இருக்கிறார்கள் என்று அவர்களாலேயே அறிவிக்க முடியாத நிலைதான் உள்ளது. மேலும் செங்கோட்டையன் சுயநலம் இல்லாமல் தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க போராடி வருகிறார் என பல்வேறு தரப்பினரும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சமயத்தில் செங்கோட்டையனின் இந்த கருத்து அதிமுகவிற்கு வலு சேர்க்குமா அல்லது அதிமுகவிற்கு பின்னடைவாக மாறுமா என்ற கருத்துத்தான் அனைவர் மனதிலும் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் அனைவரும் தேர்தலுக்காக இப்பொழுதே தயாராகிவிட்டார்கள். அதே போன்று எடப்பாடி பழனிசாமியும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தொடர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டுதான் வருகிறார். ஆனால் அதிமுக ஒருங்கிணைக்கப்படாமல் வெற்றி பெற முடியாது என்ற மனநிலைக்கு அனைத்து தலைவர்களும் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.